திமுக அரசு வந்து முன்னாடி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி எதிர்கட்சி இருந்தபோது ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனி சட்டத்தை கொண்டு வரதுக்கு நான் முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்தாங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கேட்கும்போது ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, இந்த மாதிரி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் தேவையில்லை.
சட்டம் தெரியலங்கிறது வந்து உங்களுடைய குற்றம். சட்டம் ஏற்கனவே இருக்குது. சும்மா வந்து ஏதோ பொத்தா முதல்ல திமுக மேலே பழி போடுறதுக்காக ஒரு சட்டத்தை கொண்டா இருக்கிற ச எத்தனை தடவைங்க சட்டத்தை கொண்டு வருவீங்க?
திமுக மேல பழி போடல. எந்த அரசா இருந்தாலுமே எந்த அரசா இருந்தாலுமே இப்படியாப்பட்ட ஆணவ படுகொலை பண்றவங்க அரசு வேலையில இருக்கக்கூடாது.
மேடம் தடுக்க முடியாதுங்க, தடுக்க முடியாதுங்க. நீங்கள் தடுக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு பதவி வாங்கி கொடுத்துட்றேன். இந்த இது உங்கள் பேர் என்ன? அடுத்தவனை பார்த்து சும்மா இஷ்டத்துக்கு வகத்தொகை இல்லாமல் பேசுறீங்களே, இதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுக்கு தைரியம் இருக்குதா? இன்னும் இன்னையிலேருந்து நான் இதை ஆணவ கொலை இந்தியா இந்தியாவிலே நடக்கூடாமல் நான் தடுக்கிறேனா இல்லையா பாருங்கன்னு கிளம்புங்க. நான் வர்றேன் உங்க கூட, உங்கள் கூட வர்றேன். அவரும் வருவார். தம்பி வர்றீங்களா? திராவிட இயக்கத்துக்கு நீங்கள் ஒன்றும் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ அவங்க பாதிக்கப்பட்டா அவங்க வந்து நிக்கணும்ல, அவங்க நிக்கலங்கிறாங்கல்ல.
ஏங்க நிற்கிறாங்களே, அதனால தான் கைது பண்ணாங்க. வேற என்ன பண்ணுங்கிறீங்க? உடனே த கொலை பண்ணிட்டுங்கிறீங்களா? பிடிச்ச உடனே தூக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறீங்க.
கொலை பண்ணணும்னு சொல்ல சார், கை என்ன பாதுகாப்பு கொடுத்தாலும் அந்த பையனை சரண்டர் பண்ணதே வந்துட்டு லேட்டா தான் வெளியே சொல்லியிருக்கிறாங்க. அந்த
எவ்வளோ லேட்டாக சொன்னாங்க? எவ்வளோ லேட்டாக சொன்னாங்க?
நைட்டு நைட்டு அந்த சம்பவம் நடந்து அடுத்த நாள் நைட்டு வரைக்கும் சொல்லல.
எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்? ஒரு நாள் தாத்தாங்குளத்து விஷயத்தை எப்போ வெளியில் வந்தது உங்களுக்கு? பொள்ளாச்சி பாலியல் வழக்கு எத்தனை எப்போ வெளியில் வந்தது?
பதில் தெரியல.
சத்தியமாக தெரியல. நீங்கள் கேட்டது வந்து அந்த குடும்பத்தையே த இது பண்ணணுங்கிறீங்க.
குடும்பத்தை, அதாவது குடும்பத்தை தண்டிக்க குடும்பத்தை தண்டிக்கணும்னா அந்த குடும்பத்தை தண்டிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல.
அதைத்தானே நீங்கள் சொல்ல வர்றீங்க. பின்ன வேற என்ன? ரேஷன் கடையை நிறுத்துன்னா என்ன அர்த்தம்?
பின்ன பின்ன அப்படியே பண்ண வந்து
அது ரேஷன் கடையை நிறுத்தணும், சோறு கிடைக்காம நிறுத்துன்றீங்க, தண்டனை தானே அது.
ரேஷன் கடையில நிறுத்தணும்னா
ஏதாவது புரிஞ்சு பேசுறீங்களா, புரியாமல் பேசுறீங்களா? இல்லை என்ன கிண்டல் பண்ணுங்கிறதுக்காக எதையும் இஷ்டத்துக்கு பேசுறீங்களா?
ரேஷன் கடையில இல்ல இல்ல ஆணவ. நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திருமிகு kantharaj அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். ஐடி ஊழியர் கவின் அப்படிங்கிற ஒரு பையன் திருநெல்வேலியில ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க இந்த ஆணவ படுகொலை சம்பவத்தை?
தெற்கு மாவட்டங்களில் வந்து ஜாதிங்கிறது ரொம்ப காமன் ஆச்சு, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வட மாவட்டங்களில் நடந்திருந்தால் தான் கொஞ்சம் அது செய்தி. தெற்கு மாவட்டங்களில் அது ரொம்ப காமன். அதனால தாங்க அங்கே மத மாற்றங்கள் நடக்கிறதெல்லாம் தெற்கு மாவட்டம் தானே ஜாஸ்தி. காலைல கூட சொன்னேன், இன்னொரு சேனலுக்கு சொன்னேன், நான் சேலத்தை சேர்ந்தவன், எனக்கு என்ன ஜாதின்னே தெரியாது, கேள்விப்பட்டது கூட இல்லை. எங்கள் எங்களுக்கு எங்கள் ஊரில் அதெல்லாம் பேச்சே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு பகுதி குகைன்னு ஒரு இடம், அங்கே கன்னட தேவாங்க செட்டியார், செவ்வாப்பேட்டைங்கிற ஒரு இடம், அங்கே வந்து பூராமே தெலுங்கு செட்டியாருங்க. இப்போ இன்னொரு ப பகுதியில் வந்து மலையாளிகளும் தமிழர்களும் ஒரு இடம். நாவலர் பேசும்போது சொல்லுவார், திராவிட திமுகவில் இருக்கும்போது, திராவிட நாடு திராவிட நாடுங்கிறீங்களையா, சேலம் தான் திராவிட நாடு. கன்னடக்காரர் ஒரு பக்கம், தெலுங்கு பேசுகிற செவ்வாப்பேட்டையில், தமிழ் மலையாளம் இந்த பக்கம், நாலு மொழிகள், இதுதான் திராவிட நாடுன்னார்.
அந்த மாதிரி இடம் அது. நான் படித்தது ஒரு கிறிஸ்தவ பள்ளி, நடத்தினது வந்து பிஷப்பு நடத்தின பள்ளிக்கூடம், கத்தோலிக்க பாதிரிமார்கள். லண்டன் மிஷனரி ஸ்கூல் அடுத்த பெரிய ஸ்கூல், அது வந்து கே ப்ராட்டஸ்டன்ட் நடத்துகிற பள்ளிக்கூடம். இந்த பள்ளிகளில் படித்தாங்க. மத மாற்றங்களே நடந்ததில்லை. நான் எங்களையெல்லாம் மத மாற்றம் பண்ணவே இல்லை. திங்கட்கிழமை காலையில் முதல் பீரியட் வந்து மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன், நல்ல ந நன்னெறி போதி போதனை அப்படின்னு. அதில் கிறிஸ்டியானிட்டி பற்றி சொல்லவே மாட்டாங்க. திருக்குறளை சொல்லுவாங்க, எல்லாத்தையும் சொல்லுவாங்க. பிஷப்புடைய ஸ்கூல் தான். எங்களை வந்து மத மாற்றம் பண்ணுறதுக்கு முயற்சிக்கவே இல்லை. எங்களுக்கு தெரியவும் தெரியாது. ஏன் ஜாதி என்னங்கிறது எனக்கு எப்போ தெரியும்னா, மருத்துவக் கல்லூரி எனக்கு வந்து மதுரை மருத்துவக் கல்லூரியில் சீட்டு கொடுத்தாங்க. போய் உள்ள நுழையிறேன், என்னுடைய சீனியர் என்னுடைய எஸ்எல்சி சர்டிஃபிகேட் புக்கை எடுத்தார். அதில் என் ஜாதி இருக்குது. டே இவன் இந்த ஜாதி அவங்ககிட்ட கொண்டு போய் விடு. அவர் யாருங்க? உன் ஜாதிக்கு அவர் தான்ப்பா தலைவர். ஹாஸ்டலில் மாணவர்களில் ஒரு ஆள் என் ஜாதிக்கு தலைவர். அப்புறம் பார்த்தா என் ஜாதியை சேர்ந்த ஒருத்தர் வந்து அந்த ஊரில் பெரிய தலைவராக இருக்கு, அவருக்கு பர்த்டே, மருத்துவக் கல்லூரி அணின்னு சொல்லிட்டு எங்களையெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க, என்னை கூப்பிட்றாங்க. எனக்கு அவருக்கு யாருன்னே தெரியாதான்னு இப்போ தெரிஞ்சுக்கோன்னு. ஏன்னா சேலத்தில் ஒரு சேலம் பக்கத்தில் அவர் யாருன்னே தெரியாது, தெற்கு மாவட்டங்களோட சரி அந்த ஊர்வலத்தெல்லாம் போய் கலந்துக்கிட்டேன். எங்கே போய் தான் எனக்கு என் ஜாதின்றது என்னன்னு தெரிஞ்சுது. அங்கே போய் தான் ரெட்டை கோலையெல்லாம் தெரிஞ்சுது எனக்கு. அங்கே தான் முதல் முறையாக வந்து கோயிலுக்கு போனாக்கா சட்டையை கழட்டுங்கிற விதியை எனக்கு அங்கே போய் தான் தெரிஞ்சுது. எதுக்குடா இங்கே சட்டையை கழட்டுறாங்க, சட்டையை கழட்ட சொல்கிறாங்கன்னு கேட்டேன். நீ மூணு பர்சன்ட்டாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கிட்டாங்க. பூணூல் போட்டிருக்கியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. பூணூல் போடலைன்னாக்கா உன்னை வந்து அந்த இது வரல கொடுத்து அதுக்கு மேலே உள்ளே விட மாட்டாங்க. பூணூல் போட்டிருந்தா நீ கருப்புக்காரன் உள்ளே போகலாம். மதுரை தஞ்சாவூருக்கு கீழே போயிட்டீங்கன்னா எ எல்லா இடங்களையும் நீங்கள் சட்டையை கழட்டி ஆகணும். உங்கள் ஜாதி என்ன மூணு பர்சன்ட் இல்லைன்னா உள்ளே விட மாட்டாங்க. அதெல்லாம் அங்கே தான் பார்த்தேன். அதனால தாங்க என்னுடைய கல்லூரியில் அந்த அங்கே ரெண்டு ரெண்டு வருஷம் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்டான்லிக்கு என்னை மாற்றிட்டாங்க. அந்த ரெண்டு வருஷத்தில் என்னுடைய கிளாஸ்மேட்ஸ் பல பேர் கிறிஸ்தவனாக மாறிட்டான். லீவுக்கு ஊருக்கு போவான், திரும்பி வரும்போது கழுத்தில் சிலுவை தூங்க, என்னடா நான் கிறிஸ்டியன் ஆகிட்டேன். அவ்வளோ சுலபமாக நடக்கும். மத மாற்றங்கள் பூரா அங்கே தான். திராவிட இயக்கங்கள் வேறுன்றாத பூமி அது தெற்கு மா மாவட்டங்கள்.
அதுக்கான காரணம் என்ன?
அங்கே எடுபடலை. இது இந்த சாதி ஒழிப்பெல்லாம் அவங்க ஏற்றுக்கவே இல்லை. அங்கே அவ்வளோ டீப் ரூட்டட், அவ்வளோ டீப் ரூட்டட். அங்கே ஒன்றும் நீங்கள் பண்ண முடியாது. கோட்டை பிள்ளை மாறுன்னு கன்னியாகுமரியில் ஒரு ஜாதி இருக்குதுங்க. அந்த இனம் அழிய போகுதுன்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னா அவங்க வேற்று ஜாதியில் கல்யாணமே பண்ணிக்கல. அவங்களுக்குள்ளாரையே கல்யாணம். ஒரு கோட்டை ஒரு கோட்டை மாதிரி ஒரு ஊருக்குள்ளார அவங்க அந்த ஊருக்குள்ளாரே யாரும் போக முடியாது, வெளியும் வர முடியாது. அது மாதிரி அவங்களுக்குள்ளார அதனுடைய விளைவு என்னென்னா கன்சாங்குவனஸ் மேரேஜ்னு சொல்லுவோம். ஒரே சொந்தத்துக்குள்ளாரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து அக்கா மகளை பண்ணி பண்ணிக்கிட்டு இந்த மாமா மகளை பண்ணிக்கிட்டு இப்படியே பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு காலத்துக்கு பிறகு உங்களுடைய குரோமோசோம்கள் எல்லாமே வ வலுவிழந்துடும். வலுவிழந்துச்சுன்னா உங்களுடைய வாரிசுகள் வராது. அதுக்கு போயிட்டாங்க அவங்க.
அதுக்கு போயிட்டதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு சொல்லி வேறு ஜாதியில் நீங்கள் திருமணம் பண்ணிக்கலைன்னா கொஞ்சம் அந்நியர்களை நீங்கள் விடலைன்னா உங்கள் இனம் அழிஞ்சிரும்ட்டாங்க. அவங்க இதில் வந்து பத்து வருஷம் குழந்தைய பிறக்கலை. அது மாதிரி பல ஆதிவாசி இனங்கள், ஊட்டியிலிருந்த இருளரும் குறும்பரும் பத்து வருஷமாக குழந்தைய பிறக்கலன்னு அவங்களே கம்ப்ளைண்ட் பண்ணி, அப்போ நான் இருந்த துறையை என்ன தான் அமிச்சாங்க. நாங்கள் எங்கள் பத்து பேர் நாங்கள் போனோம். ஊட்டியில் முதுமலை காட்டில் போய் இருளரோடும் ப குறும்பரோடும் பழகி அவங்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இது பண்ணி நாங்கள் போய் அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்ததுக்கு பிறகு அடுத்த வருஷம் குழந்தை பிறந்தது. இதெல்லாம் வந்து ஜா ஜாதி மறுப்பில் வர்றதே வந்து இதெல்லாம் வந்து மிக முக்கியம். உங்கள் வம்சம் நீடிக்கணும்னா அதை தாண்டி வந்து தான் ஆகணும். அதிலே இருந்துக்கிட்டீங்கன்னா காணாம போயிடுவீங்க. இதெல்லாம் வந்து அறிவியல் ரீதியாக நம்ம பேசணும். அது இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இந்த ஆணவ கொலையெல்லாம் அங்கே தான் நடக்கும், அங்கே தான் நடக்கும். இந்த ஊர்ல எல்லாம் அது கிடையாது, இந்த பக்கத்தில் அது கிடையாது.
நெல்லையில சாதி கலவரமே இருக்காது, நெல்லையில சாதி கொடுமையிலே இல்லை, ஒரு சில பேர் காசு கொடுத்து செய்யறாங்க அப்படின்னு அப்பா அவர்கள் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு நெல்லையில வந்து இப்படி ஒரு சாதி ஆணவ கொலை நடந்திருக்கு அப்படிங்கிறத எப்படி பாக்குறது?
அது அப்பாவுக்கு விஷயம் தெரியலன்னு அர்த்தம். சாதி கலவரமே அங்கே தான் அதிகமாக நடக்கும். முதுகுளத்தூர், ராமநாதபுரம், திருநெல்வேலி, மதுரை தாங்க இந்த க ஜாதி கலவரம் நடக்கிற பூரா ஊரு ஊர்களும் அதுதான் இன்றைக்கும் நடக்குது. இம்மானுவேல் சமாதி பூஜை அன்னைக்கு கலவரம் நடக்கும்ன்றாங்க. முத்துராமலிங்கத்தேவர் சமாதி பூஜை அன்னைக்கு கலவரம் நடக்குது. ரா இராணுவம் வர்ற அளவுக்குள்ள வருது.
ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவே போடும்.
ஆ வேற எந்த அந்த பக்கத்தில் தான் நடக்குது. அப்பா இப்படி சொன்னார்னா என்ன அர்த்தம்? யாரை ஏமாற்ற பார்க்குறாரு? உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க.
இப்ப என்னன்னா, தென் மாவட்ட சென்னை அளவுக்கு தென் மாவட்டங்கள்ல முன்னேற்றத்துக்கு இடம் கொடுக்காதனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க எல்லாம் போறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு.
ஏங்க தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தாங்க தொடர்ந்து அமைச்சர்களாக இருந்தாங்க. ஒன்பது வருஷம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்து யார் தெரியுமில்ல தமிழ்நாட்டில்? காமராஜர். வேற யாரும் ஒன்பது வருஷம் இருக்கல. தோற்று போயிட்டு தோற்று போயிட்டு வந்தாங்க. காமராஜர் ஒருத்தர் தான் ஒன்பது வருஷம் இருந்தார். எதை இது ஒசூர்லேருந்து வந்தார் அவர், இல்லை வாணியம்பாடியிலேருந்து வந்தார். அந்த ஏரியா தானே. அப்போ உரு அப்போ உருவான இப்போ இவங்கெல்லாம் யார்? தொழிலதிபர்கள். T V S Madurai, S R V S Madurai, Srirangam, Seshasayee திரு தென்பகுதி, சிம்சனு, சிம்சன் தான் சென்னை. மற்ற எல்லாமே அந்த ஊரை சேர்ந்தவங்க தாங்க. அவரை மந்திரி சபையில் இருந்தவங்களாம் யார்? சாதாரண ஆட்களா? ஜோதி வெங்கடாச்சலம் பெரிய தொழிலதிபர், வெங்கடாச்சலம் மிகப்பெரிய தொழிலதிபர். சங்க நல்ல சேனாபதி சக்கரை மன்றாடியார் பெரிய ஜ காங்கேய ஜமீன்தார். அவங்கெல்லாம் தானே காமராஜர் மந்திரி சபை. ராமையா எவ்வளோ பெரிய ஆள். கக்கன்னு சொல்லுவாங்கப்பா எளிமைன்னு. கக்கன் ஏன் எளிமையாக இருந்தாலும் எனக்கு இன்னைக்கு இன்றைக்கி ஒன்று புரியாத ஒரு விஷயம்.
அவருடைய மகன் வந்து ஐஏஎஸ் அதிகாரி, கோஆபரேட்டிவ் ரெஜிஸ்ட்ரார் அவர், பத்மநாதன் பேர். அவங்க மனைவி கிருஷ்ணகுமாரி என்னுடைய தோழி, சமீபத்தில் தான் இறந்தாங்க. Children's hospital director, doctor. மற்ற மகன்கள்லாம் வந்து ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சுருந்தாங்க. ஜே பரமானந்தன் ஒருத்தர் இருந்தார், ஜேபி பில்டர்ஸ், கக்கனுடைய உறவுக்காரர். கக்கனுடைய சம்பந்தி விஎஸ் சுப்பையா ஐஏஎஸ். இவர் ஏன் பிச்சை எடுத்தார் எளிமைன்னு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
இல்ல, தென் மாவட்டங்களுக்கு வேலை வாய்ப்புல கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து அந்த ஊரை கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வச்சிருந்தாங்க அப்படின்னா,
கொடுத்து அப்படி தாங்க இருந்தது. இந்த இதில் சிம்சனை தவிர மிச்சம் எல்லாமே தென் மாவட்டங்களுங்க.
இல்ல சென்னை அளவுக்கு முன்னேற்றலங்கிறாங்க. சென்னை அளவுக்கு முன்னேற்றல, அதனாலதான் இந்த மாதிரி ஜாதிய இழிவுல இப்படி சுத்தி இருக்காங்கன்னு சொல்றாங்க.
டெல்லி அளவுக்கு தமிழ்நாடு சேலம் சென்னை முன்னேறலையே. அன்னைக்கு க திமுக என்ன சொல்லுச்சு? வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னாங்க. அதுக்கப்புறம் தான் உடனே அந்த ஆனந்தவன் ஒரு பத்திரிக்கை தெற்கும் வாழ்கிறதுன்னு ஒரு கட்டுரை எழுதி வார வாரம் போட்டு இது பண்ணாங்க. வடநாட்டில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருந்தால் தென்னாட்டில் டீ கடை இருக்கிறது, மறக்க முடியுமா? வடநாட்டில் ஒரே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் இருக்குது, தென்னாட்டில் ஐம்பது டீ கடை இருக்கிறது, அப்படி வா தெற்கு வாழ்கிறதா, இப்படியெல்லாம் கட்டுரை எழுதுனாங்க. அதுக்கப்புறம் தான் பய அந்த காங்கிரஸினுடைய நூற்றாண்டு விழா வரும்போது வடநாட்டில் அதையும் கொண்டாடி விட்டா வம்புன்னு சொல்லிட்டு ஆவடி காங்கிரஸ்ன்னு இங்கே தான் நடத்தினாங்க அறுபதாவது ஆண்டு விழா. தென்னாட்டுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் தான் பூ சுற்றுனாங்க. அப்போ அன்னைக்கு போட்டாங்க, சிந்திரி தொழிற்சாலை வடக்கே, முந்திரி தொழிற்சாலை இல்லை தெற்கே. சிந்திரி தொழிற்சாலைன்னா உரம், ஆசியாவிலே மிகப்பெரிய உர தொழிற்சாலை சிந்திரி. என்ஜின்கள் செய்வது வடக்கே, ரயில் பெட்டிகள் செய்வது தெற்கே. ஆனால் அவங்க கெட்ட புத்திக்கு இன்றைக்கி அந்த ரயில் என்ஜின் உபயோகத்தில் இல்லை, ஸ்டீம் என்ஜின் சித்தரஞ்சன்ற இடத்துல இது பண்ண இன்றைக்கி அது இல்லை. ஆனால் பெரம்பூர் கோச் ஒர்க்கு நிற்கிது, தப்பிச்சுக்கிச்சு. இதெல்லாம் போட்டு தான் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு போட்டாங்க. இதை இப்போ நீங்கள் பார்த்தாக்கா சென்னை அளவுக்கு வளரலன்னு நீங்கள் கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் அப்போ திருநெல்வேலியை வந்து முன்னேற்றணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, சென்னை விட்டுருங்கிறீங்க.
இல்ல, திருநெல்வேலி மட்டும் இல்ல, மதுரையை முன்னேற்றணும், சிவகங்கையை முன்னேற்றணும், ராமநாதபுரத்தை முன்னேற்றணும். அப்படியெல்லாம் வேலை வாய்ப்புல கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்தாலாச்சும் அந்த அந்த காட்டு மிராண்டித்தனத்துல இருந்து கொஞ்சம் வெளியே வருவான்ல அவன்.
காட்டு மிராண்டித்தனத்துக்கு வேலை வாய்ப்புக்கு சம்மந்தம் இல்லை. இப்போ ஆணவ கொலையில் ஆனவர் யார் அவர்?
அவர் வந்து ஐடி ஊழியர், ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவர்.
ஆ ஐ அது ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கணும். ஆக அந்த வேலை வாய்ப்பு இருந்ததுனால என்ன ஆகிப்போச்சு? கா நீங்கள் சொன்ன ஆதாரத்துக்கு நீங்களே இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல வேலை வாய்ப்பு கொடுத்தா இருங்க இருங்க உங்கள் அதுக்குள்ளார சமாளிக்க பார்க்காதீங்க.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா அந்த இல்ல இல்ல அதாவது
வேலை வாய்ப்பு கொடுத்தா தான் நடக்கும். வேலை வாய்ப்பு கொடுத்து ஐடியில் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறவர் தான் கொண்டு இருக்காங்க.
இல்ல அதாவது இந்த பையன் மட்டும் வேலையில இல்ல, அவனும் கொஞ்சம் படிச்சு கொஞ்சம் மேல ஏறி வந்தான்னா அவனும் வந்து சம்பாதிக்கக்கூடிய நிலைமைக்கு மாறுவான். அவனும் தன்னுடைய ஜாதிய இழிவுல இருந்து கொஞ்சம் வெளியே வர்றதுக்காக முயற்சி பண்ணுவான்ல.
இப்போ யார் படிக்க விடாம தடுத்தது யார்?
யார் படிக்கலை? தமிழ்நாட்டில் எங்கே பள்ளிக்கூடம் இல்லை? திருநெல்வேலி பள்ளிக்கூடம் இல்லையா?
பள்ளிக்கூடம் இருக்கு, கல்லூரி இருக்கு.
காலேஜ் இல்லையா?
ஆனா அந்த இடத்துல கல்வி நிலையங்களை கூட அவன் ஜாதி தான் கொண்டு போய்கிட்டு இருக்கான். ஜாதிய சங்கங்கள் அந்த மாதிரியான வேலைகள் செய்யுது.
அந்த அங்கே இருக்கிற ஜாதியை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நான் தான் சொல்கிறேன், திராவிட இயக்கங்கள் சரியாக கால் ஊன்றாத இடம் வந்து தெ தெற்கு மாவட்டங்கள். தெற்கு மாவட்டங்களில் நான் தான் சொன்னேனே, எனக்கு எங்கள் ஊரில் என்ன ஜாதின்னே தெரியாது, அங்கே போய் தான் எனக்கு ஜாதியை தெரிஞ்சுதுன்றது. ப கல்லூரியில் இருக்கிற மாணவர்களுக்கு மத்தியில் அந்த ஜாதிக்கு ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு தலைவன் வச்சுருக்கான்னாக்கா அந்த அளவுக்கு அங்கே டீப் ரூட்டட். கோயிலுக்குள்ளார போகும்போது நீ மூணு பர்சன்ட் காரணம் கண்டுபிடித்து சட்டை கட்ட சொல்கிற அளவுக்கு அங்கே டீப் ரூட்டட். அது அவ்வளோ சுலபம் இல்லை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் திராவிட இயக்கமே கிடையாது, தெரியுமில்ல உங்களுக்கு? அந்த பக்கமாக அவங்களால நிற்கவே முடியாது. யார் யாரோ கொஞ்சம் அப்புறம் அப்புறம் தடுமாறி வந்துக்கிட்டு இருந்தாங்க. கூட்டணி வச்சு தான் அங்கெல்லாம் தப்பிக்க முடியும்.
காங்கிரஸ் மாதிரியான ஒரு கட்சிகளோடு கூட்டணி வச்சாதான்.
ஏதோ ஒரு கட்சி காங்கிரசினுடைய ஹெல்ப்பே வந்து கன்னியாகுமரி போன்ற இடங்களில் ஜெயிக்கிறது தான். அங்கெல்லாம் நாங்கள் இருந்திருக்கிறோம். கன்னியாகுமரி எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் இருக்கும்போது கன்னியாகுமரி தான் என்னுடைய மாவட்டம். அங்கே போய் பேசுறதுக்கு நான் படுற அவத்தை எனக்கு தான் தெரியும். அந்த மதத்துக்காரன் இருக்கிறான் ஜாக்கிரதை சார், இந்த ஜாதிக்காரர் இருக்கான் ஜாக்கிரதை சார், இவ்வளவு நான் பார்த்துக்கிட்டு நான் போகணும். மற்ற ஊரில் எல்லாம் எய்ட்ஸை பற்றி பேசிட்டு போயிடலாம், இங்கே பேசும்போது ஜாக்கிரதையாக பேசணும். எந்த ஜாதியாவது நான் வந்து போயிடக்கூடாது. அந்த அளவுக்கு அவஸ்தை இருந்தது அங்கே.
இந்த கொலையில வந்து சம்பந்தப்பட்ட அந்த கொலையாளி வந்து போலீஸ்காரனுடைய பையன். அவங்க அப்பாவும் போலீஸ்காரரும், அவங்க அம்மாவும் போலீஸ்காரர், எஸ்ஐயா இருக்கக்கூடிய ரெண்டு பேருமே எஸ்ஐயா இருக்கக்கூடியவங்க. இவங்க இவங்க இப்படியாப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு police சார்ந்த ஒரு குடும்பத்திலிருந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போலீஸ்ல இருக்கிறவங்களே வந்து கூலிப்படையை ஏவி கொல்லக்கூடிய வேலைகளை செய்யறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அது எப்படி பாக்குறீங்க?
ஏன் நடக்காது? நான் தான் சொல்கிறேன், எனக்கு பாதுகாப்பு போட்டது ஒரு police அதிகாரி என்னை கேட்ட கேள்விகளை பார்க்கும்போது என்னை பாதுகாப்புக்கு போட்டாங்களா என்னை உதைக்கிறதுக்கு போட்டாங்களாங்கிற அளவுக்கு அவர் கேள்வி கேட்டார். நீ அந்த தலைவரை இப்படி பேசுனீங்களாமே, இந்த தலைவரை பற்றி கே பத்து நிமிஷம் எல்லாம் கேட்டுக்கிட்டு பாதுகாப்புக்கு வந்தீங்களா இல்லை கைது பண்ணுறதுக்கு கேட்குறீங்களா சார்னு கேட்டேன். அப்புறம் தான் அவருக்கு புரிஞ்சுது. தன்னுடைய ஜாதியை வெளிப்படுத்துகிறார். சென்னையில் இருக்கார் அதிகாரியா, எனக்கு பாதுகாப்பு கொடு. அப்புறம் தான் நான் சொல்லிட்டேன், ஐயோ அப்பா, நான் நானாவே டைரெக்டாக ஜெயிலுக்கு போடுறேன், இவங்க மூலமாக நான் போக வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு. அவங்க என்ன அவங்க பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியலன்ட்டு. அது விஷயமா அவங்களுக்கு தெரிஞ்சுது.
அந்த பெண் வந்து கிட்டத்தட்ட பத்து வருடமாக, அந்த பெண்ணும் சரி அந்த பையனும் சரி பத்து வருடமாக காதலித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. பள்ளி பருவம் காலகட்ட கட்டத்தை தாண்டி அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருந்திருக்குது. இப்ப என்னன்னா ஒரு ரகசிய இடத்துல கூட்டு வச்சு விசாரணை பண்ணாங்களா, அதுல அந்த பொண்ணு சொல்லிருச்சா காதலிக்கவில்லை அப்படின்னு சொல்லிருச்சா. அதை எப்படி பாக்குறீங்க?
பிடிச்சி ஓச்சா அப்புறம் சொல்லத்தான். இதெல்லாம் வந்து பர்சனல் இருக்குது. இது இது எப்படி பார்க்குறீங்கன்னு அந்த பொண்ணுக்கு எனக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிற மாதிரி கேட்குறீங்க.
இல்ல இல்ல அவங்க காதலிக்கவில்லைன்னு இப்படி இப்ப பத்து வருஷமா காதலிச்ச ஒரு பொண்ணு இப்ப திடீர்னு காதலிக்கலைன்னு சொல்றது வந்துட்டு எப்படி பாக்குறீங்க? ஒண்ணு மிரட்டப்பட்டு இப்ப பா- பாக்குறாங்களா இல்ல?
ஏதாவது அவங்க உண்மையிலேயே சொன்னாங்களா, மனசு வந்து சொன்னாங்களா அப்படிங்கிற
பெஸ்ட்டு பேக்கரி வழக்குன்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, ஏன்னா நீங்கள் அவங்க ஆள், அதனால தான் சொல்கிறேன். குஜராத்தில் பெஸ்ட்டு பேக்கரியில் மோடி பிரைவே சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது நடந்த கலவரத்தில் பெஸ்ட்டு பேக்கரிக்கு வந்து இஸ்லாமியர்களால் நடத்தப்படுவது பேக்கரி நெருப்பு வச்சு கொடுத்தப்பட்டது. பதிமூணு பேர் நெருப்பில் வெந்து போயிட்டாங்க. அதை கண்ணால் பார்த்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குது, எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு எப்படியோ அந்த வயசு சின்ன பொண்ணாக இருந்தாலும் மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட போய் சொல்லிடுச்சு. கோர்ட்டே தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்துருச்சு. இந்த பொண்ணை வந்து முக்கிய சாட்சியாக வைக்கிது. ஆறு மா மூணு நாலு மாதம் கழித்து அந்த கேஸ் வருது. பார்க்கவே இல்லைன்னு சத்தியம் பண்ணிச்சு. ஜட்ஜி கே ஆச்சரியப்படுறாரு, தானாக முன் வந்து சொன்ன அந்த பெண் என்ன ஆனா? அந்த பொண்ணு சத்தியம் பண்ணிடுச்சு, நான் பார்க்கவே இல்லைன்னு. இன்னும் அந்த பெஸ்ட் பேக்கரி முடியல, அப்படியே இருக்கு. இப்போ இந்த கேள்வியை இப்போ கேட்டீங்களே, அதுக்கு பதிலாக வச்சுக்க
மிரட்டப்பட்டிருக்கலாம் அவங்க.
தெரியாது, அவ்வளோ. இது பெரிய புத்தால்தனம் தேவை
சரி, திமுக அரசு வந்து முன்னாடி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி எதிர்கட்சி இருந்தபோது ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனி சட்டத்தை கொண்டு வரதுக்கு நான் முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்தாங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கேட்கும்போது போன வருஷம் ஒரு ஆணவ படுகொலை நடக்குது. அதுல ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, இந்த மாதிரி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் தேவையில்லை. அவர் சொல்ற நாள் வரைக்கும் தான் அந்த ஆணவ படுகொலை நடக்குது. அது தனிச்சட்டம் தேவையில்லை, இருக்கிற சட்டங்களே போதும் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஏன் ஒரு தனிச்சட்டம் கொண்டு வந்து இது மூலமா கண்ட்ரோல் பண்ணிட முடியுமே?
இல்லை. இது ஆணவ கொலைக்கு தனி சட்டம்னாக்கா அது என்ன சொல்லணும்னு நீங்கள் கொஞ்சம் விளக்கம் சொல்ல முடியுமா?
அதாவது ஆணவ படுகொலை பண்றவங்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை, ஒரு ஒரு நல்ல நட ஒரு நல்ல நட நடவடிக்கையை அரசு அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட இருந்து வேலை வாய்ப்பை பறிக்கிறதோ,
என்ன நல்ல நடவடிக்கைன்னா என்னன்னு சொல்லணும். ஒரு இப்போ இப்போ நான் வந்து உங்களை கொலை பண்ணிடுறேன், இதெல்லாம் ஆணவம் இல்லை. இந்த கொலைக்காரனுக்கும் ஆணவ கொலைக்காரனுக்கும் என்ன வித்தியாசத்தை காட்டணும்னு நீங்கள் சொல்கிறீங்கிறது உங்கள் உங்கள் சேனல் சொல்லிச்சுன்னா அதை நம்ம கேட்டு சொல்லலாம்.
அதாவது அதாவது சாதி ஆணவ படுகொலையை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த சாதியை சேர்ந்தவன் இந்த சாதியை சேர்ந்த பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிறான் அப்படின்னா அவனை வந்து
அது கொலைக்கான காரணத்தை சொல்கிறீங்க, நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறத சொல்லுங்க.
அந்த கொலை செய்யறவங்களுடைய குடும்பத்துக்கு வேலை வாய்ப்பை தவிர்க்கணும், மானியத்தை நிறுத்தணும்.
அது என்னைக்கு அது பல பேருக்கு கொடுத்துருக்காங்க, எவனையோ கொலை பண்ணிட்டு போகிறாங்க. ஆணவ கொலை இல்லாதவனு ஆணவ கொலை இல்லாதவனுக்கு கூட கொடுத்துட்டு போகிறாங்க.
அது நடக்கவே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்களே, அது நடக்கவே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்களே, ஆணவ படுகொலை குற்றவாளி தப்பிக்க வைக்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
இந்த ஒரு இப்போ தானே நடந்துருக்குது. அதாவது கொலை பண்ணுறதுக்கு முன்னாடியே வேலையெல்லாம் கொடுத்துடணுன்னு இருக்கீங்களா? எப்படி உங்கள் ஐடியா என்ன? கொலை பண்ண போகிறாங்க, இன்றைக்கே ஐயா வேலை கொடுத்துடணுன்றீங்களா?
வேலை
திமுக இதில் திமுக தோற்று போச்சுங்கிறீங்களா?
இல்ல இல்ல திமுக அரசு வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் இருக்குது இப்படிங்கிறத முன் முன் வச்சாங்க அப்படின்னா ஒரு பயத்திலேயே செய்யாம இருப்பாங்கல்ல.
கொலைக்கான கொலைக்கான காரணங்கள்ல ஆணவம் ஒன்று, புரியுதா? கொலைக்கான காரணங்கள் ஆயிரக்கணக்கான. கொலைக்கு தண்டனை வந்து மரண தண்டனை தான், அல்லது அது கொலைக்கான காரணங்கள் சரியாக இருந்ததுன்னா ஆயுள் தண்டனையாக கொடுப்பாங்க.
அவன் மரணத்தையே பெருமையா தானே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் விடுங்க, அப்புறம் அவங்ககிட்ட போய் என்ன பண்ண முடியும்?
அப்ப அவனுக்கு எதுக்கு ஆண்ட பரம்பரை பெருமை பேச ஆண்ட பரம்பரை பெருமை பேசக்கூடியவர்களுக்கு எதுக்கு ரேஷன் கடையில பருப்பு கொடுக்கணும், எதுக்கு அரிசி கொடுக்கணும், எதுக்கு வழங்கணும்?
சொல்லுங்க சொல்லுங்க, த தடுமாறாதீங்க, சொல்லுங்க.
அவங்க மன்னர் பரம்பரை தானே.
அவன் ஜெயிலுக்கு போயிட்டு ஜெயிலுக்கு போட்டதுக்கு அப்புறம் எங்கே கொடுக்க போகிறாங்க?
அவங்க போய் அது மானியத்தை புடுங்கட்டும், அரசு வந்து மானியத்தை புடுங்கட்டும்.
புரியலையே.
அவங்களுக்கு
எதுக்கு மானியம்? எதுக்கு எது என்ன மானியம் வாங்குறாரு அவரு?
ரேஷன் கடையில அரிசி பருப்பு வாங்குறாங்களா, அதெல்லாம் நிறுத்தட்டும். அது
அரிசி பருப்பை வாங்குறதுக்கு அவனுக்கு வேணா நிறுத்தலாமே ஒழிய அவன் குடும்பத்துக்கு நிறுத்த முடியாது. கொலைகாரன் அத்தனை பேர்த்துக்கு அவங்க குடும்பத்தை அப்படியே குடும்பத்தையே ஜெயிலுக்கு போட்டு வந்துறீங்களா?
பின்ன அந்த குடும்பம் தானே வந்து சொல்லுது எங்க கௌரவம், எங்க சாதி கௌரவம், எங்க குடும்பம் மதிக்கணும்.
சரி, அப்போ உங்கள் ஆட்சிக்கு வந்ததுன்னா நீங்கள் ஆட்சிக்கு வந்து அதை செய்யுங்க, நீங்கள் அதை செய்யுங்க, அந்த உத்தரவை நீங்கள் போடுங்க. உங்கள் சேனல் வந்து அதுக்கு ப்ரமோட் பண்ணி இப்போ இருந்தே இந்த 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 இல்லை இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியல,
சார், நான் வெறும் ஒரு சாதாரண பத்திரிகையாளர். நான் வந்து அது என்ன கேள்வி பதில் தெரியல.
சத்தியமாக தெரியல. நீங்கள் கேட்டது வந்து அந்த குடும்பத்தையே த இது பண்ணணுங்கிறீங்க, அதைத்தானே நீங்கள் சொல்ல வர்றீங்க.
குடும்பத்தை, அதாவது குடும்பத்தை தண்டிக்க குடும்பத்தை தண்டிக்கணும்னா நான் குடும்பத்தை தண்டிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல.
பின்ன வேற என்ன? ரேஷன் கடையை நிறுத்துன்னா என்ன அர்த்தம்?
பின்ன பின்ன அப்படியே என்ன பண்ண ஆகணும்?
அது ரேஷன் கடையை நிறுத்தணும், சோறு கிடைக்காம நிறுத்துன்றீங்க, தண்டனை தானே அது.
இல்ல ரேஷன் கடையில நிறுத்தணும்னா
ஏதாவது புரிஞ்சு பேசுறீங்களா, புரியாமல் பேசுறீங்களா? இல்லை என்ன கிண்டல் பண்ணுங்கிறதுக்காக எதையும் இஷ்டத்துக்கு பேசுறீங்களா?
ரேஷன் கடையில இல்ல இல்ல ஆணவ படுகொலைக்கு எதிராக அவங்க வந்து என்ன சொல்றாங்க, எங்க குடும்ப கௌரவம் பாதிக்கப்படுது, இவ வந்து இந்த கல்யாணம் பண்றதுல குடும்ப கௌரவம் பாதிக்கப்படுது அப்படின்னு. அப்ப குடும்ப கௌரவம் பாக்குறவங்க எதுக்கு அரசு கிட்ட இருந்து மானியங்கள் எதிர்பார்க்கறாங்க?
அவங்க அத்தனை பேர்த்தையும் எடுத்து உள்ள தள்ளணும், அவங்க அத்தனை பேர்த்தையும் எடுத்து உள்ள தள்ளணும், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அவங்க குடும்ப கௌரவம் பதிவு பண்ணுதுன்னாக்கா அதுக்கு தூண்டி விட கொலைக்க கொலைக்கா கொலைகாரனை மாத்திரம் இல்லை, கொலைக்கு தூண்டணும்னு தான் உள்ளே போடுவாங்க. இதுக்கு அவங்க குடும்பம் சம்மந்தப்பட்டு தான் அவங்கள உள்ளே போட போகிறாங்க. ஏற்கனவே சட்டம் இருக்குது, இதுக்கு என்ன தனி சட்டம் ஒன்று புதுசாக கேட்குறீங்க? இந்த சட்டமே உங்களுக்கு தெரியாதா? உங்கள் சேனலுக்கு அதே தெரியாதா?
அப்புறம் ஏன் தனி சட்டம் வேண்டும்னு சொல்லி கேட்கறாங்க அவங்க? தனிச்சட்டம் வேண்டும் சொல்லி ஏன் போராடி கேட்கறாங்க?
உங்க அதை அதை அறியா அதை அறியாமல் அதை அறியாமல் ஏற்கனவே இருக்குது சட்டம்.
கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் ஏன் கேட்கறாங்க?
தெரியலங்கிறது வந்து உங்களுடைய குற்றம். சட்டம் ஏற்கனவே இருக்குது. சும்மா வந்து ஏதோ பொத்தா முதல்ல திமுக மேலே பழி போடுறதுக்காக ஒரு சட்டத்தை கொண்டா இருக்கிற ச எத்தனை தடவைங்க சட்டத்தை கொண்டு வருவீங்க?
திமுக மேல பழி போடல. எந்த அரசா இருந்தாலுமே எந்த அரசா இருந்தாலுமே இப்படியாப்பட்ட ஆணவ படுகொலை பண்றவங்க அரசு வேலையில இருக்கக்கூடாது.
நட தடுக்க முடியாதுங்க, தடுக்க முடியாதுங்க. நீங்கள் தடுக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு பதவி வாங்கி கொடுத்துட்றேன். இந்த உங்கள் பேர் என்ன?
சித்தார்த்.
சித்தார்த்து வந்து தடுத்துறேன்னு சத்தியம் பண்ணுறாரு. அவர்கிட்ட பதவியை கொடுங்க.
ஒரு தனி
ஒரு ஆணவ கொலை நடத்த கூட பார்த்துக்குவார் அவரு. அவருக்கு உறுதி கொடுக்குறாரு.
ஒரு தனி மனிதன் என்ன செய்ய முடியாது.
சொல்லுங்க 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 பார்க்கலாம், சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு அரசா இருந்து அரசா இருந்தா தான் என்ன செய்ய முடியும்.
உடனே ஏன் பின்வாங்குறீங்க? தனி மனிதன் தனி மனிதன் பேசாதீங்க.
ஒரு தனி மனிதன் இருந்து எப்படி செய்ய முடியும்? ஒரு அரசா இருந்தா தானே என்ன செய்ய முடியும்.
அடுத்தவனை பார்த்து சும்மா இஷ்டத்துக்கு வகத்தொகை இல்லாமல் பேசுறீங்களே, இதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுக்கு தைரியம் இருக்குதா? உங்களால் பேச முடியும். தனி மனிதன் என்ன பண்ண உடனே தப்பிக்க பார்க்குறீங்க.
மக்களை சேர்ந்தானே என்ன பண்ண முடியும்?
ஏன் தப்பிக்க பார்க்குறீங்க? ஏன் தப்பிக்க பார்க்குறீங்க?
நான் தப்பிக்க பார்க்கல, மக்களை சேர்ந்துதான் பண்ண முடியும்.
நான் செய்வேன்னு சொல்லுங்க, நான் செய்வேன்னு சொல்லுங்க, நான் செய்வேன்னு சொல்லுங்க.
நான் மக்களுடைய கருத்து தான் நான் சொல்றேன்.
உங்களுக்கு வயசு இருக்குது, சின்ன பையன். இன்னும் இன்னையிலேருந்து நான் இந்த ஆணவ கொலை இந்தியா இந்த த இந்தியாவிலே நடக்கூடாமல் நான் தடுக்கிறேனா இல்லையா பாருங்கள். கிளம்புங்க, நான் வர்றேன் உங்க கூட, உங்கள் கூட வர்றேன். அவரும் வருவார். தம்பி வர்றீங்களா? அவர் பாவம் விட்டுருங்க, பாவம் பயத்துக்கு போகிறேன்.
திராவிட இயக்கங்கள்ல ஏன் இருக்கிறாங்க? திராவிட இயக்கங்கள் இருக்கிறாங்க, சாதி ஒழிப்பு இயக்கங்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ கட்சிகள் இருக்கிறாங்க. அப்ப அவங்களே எதுக்கு இருக்கிறாங்க?
அவங்கள கேளுங்க போய். திராவிட இயக்கம் ஏற்கனவே சொல்லிடுச்சு. திராவிட இயக்கத்தில் இருக்கவங்களாம் ஆணவ ஆணவ கொலையால் கொல்லப்படுகிறவர்கள் தான் பல பேர் திராவிட இயக்கத்தில் இருக்கவங்க.
திராவிட இயக்கத்துக்கு நீங்கள் ஒன்றும் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. திராவிட இயக்கம்னாவே என்னன்னு தெரியும். ஆதி திராவிடர்கள் தெரியுது இல்லை?
அப்ப அவங்க பாதிக்கப்பட்டா அவங்க வந்து நிக்கணும்ல, அவங்க நிக்கிறேங்கிறாங்கல்ல.
நிற்கிறாங்களே, அதனால தானே கைது பண்ணாங்க. வேற என்ன பண்ணுங்கிறீங்க? உடனே த கொலை பண்ணிட்டுங்கிறீங்களா? பிடிச்ச உடனே தூக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறீங்க.
கொலை பண்ணணும்னு சொல்ல சார், கை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல கேக்குறாங்க.
என்ன நடவடிக்கை எடுக்கணும்? என்ன நடவடிக்கை எடுக்கல, எதை எடுக்கணும்னு சொல்லுங்க. சொல்லுங்க, உங்க சேனல் சொல்லட்டும், இந்த நடவடிக்கை எடுக்கலன்னு குற்றம் சொல்லுங்க.
குடும்பத்து மேல நடவடிக்கை எடுங்கிறாங்க. அவங்கள பாதுகாக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறாங்க, police பாதுகாக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அவங்கள என்ன அதுக்கு ஆதாரத்தை சொல்லுங்க, அதுக்கு ஆதாரத்தை சொல்லுங்க. என்ன பாதுகாப்பு கொடுத்தாங்க? police பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
என்ன பாதுகாப்பு கொடுத்தாலும் அந்த பையனை சரண்டர் பண்ணதே வந்துட்டு லேட்டா தான் வெளியே சொல்லியிருக்கிறாங்க. அந்த
எவ்வளோ லேட்டாக சொன்னாங்க? எவ்வளோ லேட்டாக சொன்னாங்க? எத்தனை வருஷம்?
நைட்டு நைட்டு அந்த சம்பவம் நடந்து அடுத்த நாள் நைட்டு வரைக்கும் சொல்லல.
எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்? ஒரு நாள் எம்ஜிஆர் செத்தார் மத்தியானம், முந்தின முந்தின நாள் மத்தியானம் மூணு மணிக்கு செத்தார்.
ஒரு நாள்
மறுநாள் காலையில் அஞ்சு மணிக்கு தான் சொன்னாங்க. ஜெயலலிதா செத்தாங்களா இருந்தாங்களா பொழைச்சிருக்காங்களாங்கிறதே சந்தேகத்தில் இருந்தது. அரசியல் தலைவர்களே அந்த லட்சணத்தில் வச்சுருந்தாங்க. அவர் என்னமோ இந்த ஒரு கொலைக்கு பேச சாத்தான்குளத்தை விஷயத்தை எப்போ வெளியில் வந்தது உங்களுக்கு? பொள்ளாச்சி பாலியல் வழக்கு எத்தனை எப்போ வெளியில் வந்தது? அக்ரிகல்ச்சர் விவசாய கல்லூரி மாணவிகள் மூணு பேர்த்த பஸ்ஸில் நெருப்பு வச்சு கொடுத்துனாங்களே, தூக்கு தண்டனை கொடுத்தவங்களை விடுதலை பண்ணி விட்டு விட்டுருக்கீங்களா? அந்த மூணு பேர் சுற்றிக்கிட்டு தானே இருக்காங்க. இதுக்கெல்லாம் உங்கள் சேனல் எதுவும் கேட்கவே இல்லையே, சொல்லுங்களேன். பாஜக கூட்டணியில் இருந்தபோது தான் எத்தனை நடந்தது? ஸ்டெர்லைட் ஆலையில் நிற்க வச்சு இப்படி சுடுறதை போட்டாங்களே, இன்னைக்கு ஒன்று என்ன ஆச்சு? ஸ்டெர்லைட் ஆலை
ஸ்டெர்லைட் ஆலை இன்னைக்கு இழுத்து மூடிட்டாங்க.
எடுத்து மூடினது மாத்திரம் போதுமா? செத்து போனவங்களுக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு கூட தானே போராட்டம் நடக்குது. ரஜினிகாந்த் போனாருங்க, அங்கே ஒரு தம்பி கேட்டுச்சு, யாருங்க நீங்கன்னுச்சு. ஞாபகம் இருக்குல்ல? அப்போ தான் ரஜினிக்கு தெரிஞ்சது, நாம இந்த செல்வாக்கு வச்சுக்கிட்டு இங்கெல்லாம் ரஜினியை விட்டு கா காப்பாற்ற ட்ரை பண்ணாங்க, மிரட்டி அமிச்சாங்க. ரஜினிகாந்தை யாருன்னு சொல்லி திருப்பி அமுச்சு விட்டாங்க. அது எப்போ நடந்துங்க, இப்போ என்ன பேசிக்கிறீங்கன்ட்டாங்க. ஆனால் பார்த்து முந்தின நாள் ராத்திரி நடந்தது காலையில் சொன்னாங்களா? எவ்வளோ எவ்வளோ அப்போ கொலை பண்ணும்போதே கத்தி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னு சொல்லி த தகவல் சொல்லணுமா? என்ன சொல்ல வர்றீங்க நீங்கள்? சொல்லுங்க.
நாங்க மக்கள் கேட்கறத சொல்றோம். நம்ம ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் கொடுங்க, திமுக அரசு கொடுங்கன்னு கேக்குறாங்க.
இருக்கிற சட்டத்திலேயே எல்லாமே இருக்குதுங்க.
அப்புறம் ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது நாங்க இப்ப தனி சட்டம் கொண்டு வரோம்னு ஏன் ஸ்டாலின் சொன்னாரு?
அந்த தனித்த அப்பா அவருக்கு அந்த சட்டம் இதை இந்த சட்டத்திலே எல்லாமே இருந்துன்னு இப்போ ஆட்சிக்கு வந்தப்புறம் தெரிஞ்சு போச்சு, போதுன்னு விட்டாரு. நீங்கள் எப்போ கேட்கணும்? சாத்தான்குளம் மாதிரி மூணு வருஷமாக நாலு வருஷமாக இழுத்துக்கிட்டு இருந்தால் கேட்கணும்.
அது police கஸ்டடியில் டெத்து, இது வந்து ஆணவ படுகொலை, சாதி ஆணவ படுகொலை.
எதுவாக இருந்தால் நாங்கள் கொலை தானே, கொலை தானே. ஆணவத்தில் நடந்ததுதான், பொருளாதாரத்தில் நடந்ததுதான், சமூக இதை எதுக்காக நடந்து, சொந்த விருப்ப விருப்பம் நடந்தது, எதுவாக இருந்தாலும் கொலை தானே. அதானே தண்டனை. காரணங்கள் தானே வேற. ஆணவ கொலைக்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் போடுவீங்களா?
அப்போ அதை வச்சுட்டு அவங்க தப்பிச்சுட்டு போக மாட்டாங்களா? அது அடுத்த ஜாதி வந்ததுன்னா ஆணவ கொலையில் கொல்வது நல்லதுன்னு ஒரு சட்டம் கொண்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இன்றைக்கி இவங்க திமுகவை மிரட்டி விட்டீங்க. அதை நாளைக்கு ஒரு சனாதன கூட்டம் வந்தது, பாஜக வந்ததுன்னு வச்சுங்க, ஆணவ கொலை நியாயம்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? பெஸ்ட் பேக்கரிக்கு என்னாச்சு? மோடி பிரதம அப்புறம் சீஃப் மினிஸ்டராக இருந்தபோது தான் நடந்தது. கோத்ரா ரயில் வழக்கு என்னாச்சு? நமக்கு ஏற்கனவே உதாரணங்கள் இருக்கு. அரசனை பலி அவளி குடிகள் ஐம்பத்தஞ்சு மார்பழகர் சொல்கிறது தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், அவ்வளோதான். அவர் காட்டிய வழி, அண்ணன் காட்டிய வழி.
வணக்கம்.